ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரத்திலே நாற்பதாவது வசனம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, மார்த்தாள் மரியாள் இவர்களுக்கு ஒரு சகோதரன் இருக்கிறான். அவன் பேர் லாசரு. இயேசு கிறிஸ்து பெத்தானியாவுக்கு வருகிற பொழுது எப்பொழுதும் அவருடைய வீட்டுக்கு போவது வழக்கமாக இருந்தது. பாருங்க, லாசர் என்கிறவன் வியாதியாக இருக்கிறான். அப்பொழுது மார்த்தாள் மரியாள் ரெண்டு பேருமே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு ஆள் அனுப்பி, நீங்க சிநேகிக்கிற லாசர் என்பவன் வியாதியிலே இருக்கிறான், அதனால் நீங்க வந்து சீக்கிரத்திலே பார்க்க வர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துக்கு போகவே இல்லை. லாசரு மரித்து விடுகிறான். லாசரு மரித்ததுக்கு அப்புறமா நான்கு நாட்கள் கழித்து பாருங்க, பெத்தானியா ஊருக்கு போகிறார். அப்பொழுது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய மார்த்தாள் மரியாள் எல்லாருமே அழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இரண்டு பேருமே இயேசு கிறிஸ்துவை பார்த்தபோது ஒரே காரியத்தை தான் சொன்னார்கள். ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தீரானால் லாசரு மரித்திருக்க மாட்டான் என்று சொல்லுகிறார்கள். அவர்களுக்குள்ளே ஒரு விசுவாசம் இருந்தது. இயேசு கிறிஸ்து சுகப்படுத்துகிறவர், ஆரோக்கியம் தருகிறவர். அதனால இயேசு கிறிஸ்து மரிப்பதற்கு முன்பாக வந்திருப்பார் என்று சொன்னார். அவனுக்கு சுகத்தை கொடுத்திருப்பார், வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்திருப்பார் என்று சொல்லி அந்த இரண்டு பேருமே விசுவாசித்தார்கள். அவர்களுக்குள்ளே விசுவாசம் இருந்தது இயேசு கிறிஸ்து மீது. ஆனால் அந்த விசுவாசம் ஒரு குறிப்பிட்ட எல்லையோடு நின்று போயிருந்தது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். பாருங்க, இயேசு கிறிஸ்து தாமே உயிர்த்தெழுந்த ஆண்டவராக இருக்கிறார். அவர் ஜீவிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிறவராக இருக்கிறார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சில பேர் சொன்னாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? குருடன் கண்களை திறந்த இவர் இவனை சாகாமல் இருக்க பண்ணியிருக்க கூடாதா என்று சொன்னார்கள். அவர்களுக்கு கூட தெரியும், இயேசு கிறிஸ்து பல அற்புதங்களை செய்திருக்கிறார். குருடர்கள் பார்வை அடைந்திருக்கிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், முடவர்கள் எழுந்து மானை போல குதித்து நடக்கிறார்கள், பலவீனமானவர்களுக்கு கர்த்தர் பலன் தருகிறார் என்று சொல்லி அநேகர் அறிந்திருக்கிறாங்க. ஆனா எல்லாருடைய விசுவாசமும் ஒரு குறிப்பிட்ட எல்லையோடு நின்று போயிருந்தது. எல்லாருக்கும் ஒன்னே ஒன்று தெரியும், மரித்தவனின் மேல் திரும்ப உயிரோடு எழுந்திருக்க மாட்டான் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இந்த உலகத்திலே ஏற்படக்கூடிய வழக்கமான ஒரு காரியம். மரித்த யாரும் உயிரோடு எழுந்ததில்லை. அதனால யாருமே லாசரு மறுபடியுமாய் உயிரோடு எழும்புவார் என்று சொல்லி யாருமே விசுவாசிக்கவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து சொன்னார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொன்னார். பாருங்க, அந்த கல்லறையில வைக்கப்பட்டிருக்கிற லாசரு, பாருங்க, அந்த இடத்திலே கல்லறைக்கு வாசலிலே ஒரு பெரிய கல் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கல்லை தள்ளும்படி சொன்னார், புரட்டும்படி சொன்னார். பாருங்க, எல்லாரும் என்ன தெரியுமா சொன்னாங்க? வேண்டாம் ஆண்டவரே, நான்கு நாட்கள் ஆகிவிட்டது, அது நாற்றம் எடுத்து போன உடம்பாக இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையின்படியாக அந்த கல்லறையில் இருக்கக்கூடிய, வாசலில் இருக்கக்கூடிய அந்த கல்லை புரட்டி தள்ளினார்கள். கர்த்தர் சொன்னார், லாசருவே வெளியே வா என்று சொன்னார். பாருங்க, உடனே அந்த சத்தம் கேட்டு லாசருவுக்குள்ளே உயிர் திரும்ப வந்தது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, மரித்த லாசரு, நான்கு நாட்களுக்கு முன்பாக மரித்த லாசரு, எல்லாரும் மரித்து போய்விட்டான், இனி உயிர் திரும்ப மாட்டான் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிற லாசரு உயிரோடு கூட வெளிப்பட்டதாக வேதம் சொல்லுகிறது. அவனை கட்டியிருந்த வெள்ளை சீலைகளோடு வெளியே வருகிறார். முகம் சுற்றப்பட்டிருக்கிறது. அந்த கட்டுகள் எல்லாவற்றையும் அவிழ்த்து விடும்படி சொன்னார். அந்த இடத்திலே பார்த்த அநேகர் இயேசு கிறிஸ்து மீது விசுவாசம் உடையவர்களாய் மாறினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, தேவன் செய்கிற அற்புதம் எப்பொழுதுமே பிரமிக்கத்தக்கதாக இருக்கும். அது வித்தியாசமாகத்தான் இருக்கும். எல்லாரும் நினைச்சாங்க, அவ்வளவுதான், லாசருடைய வாழ்க்கை முடிந்து போனது, இனி அவனால திரும்பி வர முடியாது என்று தான் நினைத்தார்கள். ஆனால் மனிதனுடைய நினைவுகளுக்கு மேலாக கர்த்தருடைய சிந்தைகள் இருக்கிறது, கர்த்தருடைய நினைவுகள் இருக்கிறது. சில பேர் நினைக்கலாம், இவ்வளவுதான் வாழ்க்கை முடிந்து போய்விட்டது, இதற்கு மேல் எதுவும் நடக்க முடியாது என்று சொல்லி பல பேர் பல காரியங்களை குறித்து சிந்திக்கலாம். இதில் அற்புதம் நடப்பதற்கு வழியே இல்லை என்று சொல்லி கூட யோசிக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தரை நோக்கி நீங்கள் பார்க்கிற பொழுது, அவருடைய பாதங்களை நீங்கள் பிடித்துக் கொள்கிற பொழுது, கர்த்தர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். நீங்கள் தேவனுடைய மகிமையை காண முடியும். அந்த இடத்திலே எல்லாரும் நினைச்சாங்க, நான்கு நாட்கள் ஆகிவிட்டது, இனி அங்கே நடப்பதற்கு ஒன்றுமில்லை என்று தான் நினைத்தார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையின்படியாக அந்த கல்லை புரட்டி தள்ளின பொழுது அந்த இடத்திலே தேவனாகிய கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்தார். இன்றைக்கும் உங்க வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய அவிசுவாசம் என்கிற கல்லை புரட்டி தள்ளுங்கள். கர்த்தர் மீது விசுவாசத்தோடு காத்திருங்கள். நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையிலே நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மகா பெரிய அற்புதங்களை உங்க வாழ்க்கையிலே பார்ப்பீர்கள். கர்த்தர் இன்றைக்கும் அற்புதம் செய்கிறார். அந்த இடத்திலே லாசருவை பார்த்து சொன்னார், மரித்த லாசருவை பார்த்து சொன்னார், லாசருவே வெளியே வா என்று கட்டளை கொடுத்தார். இன்றைக்கும் கூட உயிரற்ற நிலைமையிலே, செத்து போன நிலைமையிலே காணப்படுகிற உங்க சூழ்நிலைகளை பார்த்து கர்த்தர் தம்முடைய கட்டளைகளை கொடுப்பார், தம்முடைய வார்த்தைகளை புறப்பட பண்ணுவார். மறுபடியும் உங்க சூழ்நிலைகளானது மாற்றம் உருவாகிறது நீங்கள் பார்க்க முடியும். உயிர் தெழும்புகிற தேவனுடைய இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உங்க வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை கொண்டு வரும். இயேசுவின் மீது விசுவாசமாயிருங்கள். நீங்கள் மெய்யாகவே தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் உடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே நடக்க முடியாத ஒரு பிரமிக்கத்தக்க அற்புதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க செய்து கொடுக்கும்படி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, முடிந்து போனது என்று நினைக்கக்கூடிய காரியத்திலே, இனி எங்க வாழ்க்கையிலே நம்பிக்கைக்கு இடமில்லை என்று சொல்கிற காரியத்திலே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்து உம்முடைய மகத்துவத்தை, உம்முடைய மகிமை விளங்க பண்ணும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபம் பிதாவே, ஆமென். God bless you.